அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் ஆகஸ்ட் ஒன்று காலக்கெடுவுக்குள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்து வரும் நிலையில் கனடா மற்ற நாடுகளில் உள்ள வாய்ப்புகளை ஆராய வேண்டிய நேரம் இது என்று பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். மாகாண முதல்வர்களுடனான வருடாந்திர கூட்டமைப்பு கவுன்சில் மாநாட்டிற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று ஜூலை இருபத்தி ரெண்டு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மூன்று மணி நேரம் நீடித்த இந்த கூட்டத்தில் டிரம்பின் வர்த்தக போரினால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்ப்பதற்கான நம்பிக்கைகள் குறைந்து வருவதால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முதல்வர்கள் விவாதித்தனர். நாங்கள் ஒரு சாதகமான ஒப்பந்தத்திற்காக உழைக்கிறோம், அது சாத்தியமாகவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வோம் என்று டியர்ஹட்ஸ் ரிசார்ட்டில் நடந்த சந்திப்புக்கு பிறகு கார்னி கூறினார். ஆனால் இவை சிக்கலான பேச்சுவார்த்தைகள், எனவே தேவையான அனைத்து நேரத்தையும் நாங்கள் பயன்படுத்துவோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். கனடா மக்களின் நலனுக்கான சிறந்த ஒப்பந்தங்கள் எங்கள் மேசையில் இருந்தால் மட்டுமே நாங்கள் ஒப்புக்கொள்வோம், அமெரிக்காவும் அவர்களின் நலன்களை கவனிக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். டிரம்பின் கணிக்க முடியாத தன்மையை பல முதல்வர்கள் சுட்டிக்காட்டிய நிலையில் பிரதமர் கார்னி மற்ற நாடுகள் கனடாவுடன் வர்த்தகம் செய்ய ஆர்வமாக இருப்பதாக கூறினார். மற்ற நாடுகளில் இருந்து எங்களது தொலைபேசி அழைப்புகள் ஓய்ந்த பாடில்லை. நான் பிரதமரானதிலிருந்து எண்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு சந்திப்புகளை நடத்தியுள்ளேன் என்று அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல்வர்களின் கவுன்சிலுக்கு தலைமை தாங்கும் ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் பேச்சுவார்த்தைகளை அபாயத்திற்கு உட்படுத்த விரும்பவில்லை என்று கூறி கார்னியுடனான மூடிய அறை சந்திப்பின் விவரங்களை தெரிவிக்க மறுத்துவிட்டார். டொனால்டு ட்ரம்ப் மிகவும் நிலைமையற்றவர் என்பதால் அவருடன் கையாள்வது மிகவும் கடினம் என்றும் ஃபோர்ட் தெரிவித்தார். மேலும் நியூ பிரவுன்ஸ்விக் முதல்வர் சூசன் ஹோல்ட் இது பற்றி தெரிவிக்கையிலே, எந்த விலையிலும் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என்று செய்யாதீர்கள் என்று பிரதமரை வலியுறுத்தியதாக கூறினார். உதாரணமாக தனது மாகாணம் அமெரிக்க ராணுவத்தின் கிழக்கு கடற்கரைக்கு தேவையான ஜெட் எரிபொருளை வழங்குகிறது. இதுபோன்ற விடயங்களை வைத்து தந்திரமாக அவர்களிடம் பேசி எங்களுடைய காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பிரச்சினைக்கு மத்தியில் பிரதமர் கார்னி இப்போது நாட்டின் நலனுக்காக உட்கட்டமைப்பு திட்டங்களில் மத்திய அரசின் கவனத்தை திருப்பியுள்ளார். மாகாணங்களிடமிருந்து வரும் திட்டங்களை மதிப்பீடு செய்ய செப்டம்பர் மாதம் ஒரு அலுவலகம் அமைக்கப்படும் என்றும் முழு பிராந்தியங்களுக்கும் அல்லது முழு நாட்டிற்கும் பயனளிக்கும் திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் பிரதமர் கார்னி தெரிவித்தார். ட்ரம்ப் மேலும் வரிகளை விதித்தால் டாலருக்கு டாலர் வரிக்கு வரி என்ற ரீதியில் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஃபோர்ட் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிரதமர் கார்னி பொறுத்திருந்து பார்க்கும் அணுகுமுறையை கடைபிடிப்பதாக தெரிகிறது. அதே நேரத்தில் ஆல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் மற்றும் சஸ்காட்சேவன் முதல்வர் ஸ்காட் மோ ஆகியோர் இத்தகைய பழிவாங்கல்களுக்கு எதிராக அறிவுறுத்தியுள்ளார்கள். மேலும் ஒன்டாரியோ, ஆல்பர்டா, சஸ்காட்சேவன் மாகாணங்கள் எண்ணெய் மற்றும் கனிமங்களை கொண்டு செல்ல புதிய குழாய்கள் மற்றும் ரயில் பாதைகளை அமைப்பதற்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.